Rama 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 Rama.
ஸ்ரீராமஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியுடைய இன்றைய இரண்டாவது பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். எல்லாரும் முதல் பகுதியில் ரகுவம்சம் கதையை கண்டிப்பாக கேட்டிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பகுதியில் நம்ம நிறைய குழந்தைகளுடைய பெர்ஃபார்மன்சஸ் தான் பார்க்க போகிறோம், கேட்க போகிறோம். இந்த பகுதியை முதல்ல நம்மளுக்கு யார் ஆரம்பித்து வைக்க போகிறா அப்படின்னா Sri KS Narayanan அப்படின்றவர் மன்னார்குடியிலேருந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்கார். ராமரை பற்றியும் ராமாயணம் பற்றியும் அதோடைய முக்கியத்துவம் என்ன, ராம அவதாரம் அப்படின்றது எப்படியாப்பட்ட அவதாரம், ராமாயணத்தில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக ரொம்ப அற்புதமான நம்ம எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு எளிமையான ஸ்பீச் கொடுத்துருக்கார். நம்ம எல்லாரும் இப்போ அதை கேட்கலாம்.
வணக்கம். ஸ்ரீராகவம் தசரதாத்மஜம் அப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்வய ரத்னதீபம் ஆஜானுபாகும் அரவிந்த தளாய தாக்ஷம் ஸ்ரீராமம் நிசாட்சர விநாசகரம் நமாமி. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தீருமே, சென்மமும் மரணமும் இன்றித் தீருமே, இம்மையே ராம என்ற இரண்டெழுத்தினால் என்பது கம்பநாட்டாழ்வாருடைய அற்புதமான வார்த்தை. பகவான் எடுத்த தசாவதாரங்களிலே மனித சமூகத்திற்கான ஒரு முழுமையான அவதாரம் என்றால் அது ஸ்ரீ ராமாவதாரம். ராமாவதாரத்தில் பகவான் தன்னை இறைவனாகவே எந்த இடத்திலும் காண்பித்துக் கொள்ளவில்லை. ஒரு சராசரி மனிதனாகவே வாழ்ந்தான். அரசர் வீட்டு குமாரனாக பிறந்தாலும் தன்னுடைய தந்தையினுடைய உத்தரவினை பித்ருவாக்கிய பரிபாலனம் என்று சொல்வார்கள். தாம் தந்தைக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தம் தம்பி இளையவனோடும் தன் நாயகியான சீதா பிராட்டியோடும் வனவாசம் சென்று 14 ஆண்டுகள் கழித்தான். அதிலும் முக்கியமாக வேட்டுவ குலத்தைச் சேர்ந்த குக ஆழ்வானை தன்னுடைய சகோதரனாக ஏற்றான். வானர வீரனை சுக்ரீவனை தன் சகோதரனாக்கிக் கொண்டான். அசுர குலத்தைச் சேர்ந்த விபீஷணனையும் தன்னுடைய சகோதரர்களில் ஒருவனாக மாற்றினான் என்று ராமாயணம் சொல்கிறது. நால்வரோடு ஐவரானோம், ஐவரோடு அறுவரானோம், அறுவரோடு எழுவரானோம் என்று சாதி வித்தியாசங்களை எல்லாம் பார்க்காமல் ராமச்சந்திரமூர்த்தி அனைவரையும் தனது சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும்? ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல், ஒருவனுக்கு ஒரு மனைவி என்ற அடிப்படையிலே தர்மத்தை நிலைநாட்டி காண்பித்து மனிதர்களாக பிறந்தால் நிறைய துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய சூழல் வந்தாலும் அந்த துன்பத்திலும் சத்தியத்தை, தர்மத்தை, நியாயத்தை, வாய்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று வாழ்ந்து காண்பித்த எம்பெருமான் ஸ்ரீராமனுடைய சிந்தனை நம் எல்லோருடைய மனதிலுமே நிறைந்து தங்க வேண்டும். காரணம், இந்த மனித சமூகத்திற்காகத்தான் ராமனுடைய அவதாரம் நிகழ்ந்தது. எனவே மனிதர்களாக வரக்கூடிய நாம் நமது துன்பங்களிலிருந்து நாம் தாண்டி வெல்ல வேண்டுமென்றால் ராமனுடைய நாமம் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா என்று சொல்லக்கூடிய ராம தாரக மந்திரம் இந்த சம்சார பெருங்கடலில் இருந்து நம்மை காப்பாற்றும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையிலே ராமபிரானுடைய அற்புதமான மகா மந்திரத்தை உச்சாரணம் செய்து 96 கோடி ரூபாய் உச்சாரணம் செய்து ராமபிரானை நேராக தரிசனம் செய்தவர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள். அதை போலே ராமச்சரித மானஸ் என்ற அற்புதமான செய்யுளை எழுதி ராமபிரானோடு இணைந்தவர் சுவாமி துளசிதாசர். ராமனுக்காக ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை எழுப்பி அதனால் தனக்கு துன்பம் வந்த போதிலும் ராமனையே ஸ்மரணம் செய்து அந்த ராமனும் இலக்குவனுமே தன்னை மீட்கக்கூடிய வகையிலே ஒரு அற்புதத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு பக்தி பாராட்டியவர் பத்ராச்சல ராமதாசர். இப்படி ஒவ்வொருவருமே ராம பக்தியை மேற்கொண்டுதான் வாழ்வில் தன்னிகரில்லாத நிலையை அடைந்திருக்கிறார்கள். எனவே இந்த ராமச்சந்திர மூர்த்தியினுடைய வாழ்க்கை சரிதம் ஸ்ரீமத் ராமாயணம் தினசரி வாழ்நாளிலே நாம் சேவிக்கத்தக்க ஒன்றாக கருதப்படுகிறது. முக்கியமாக ராமபிரான் தன்னிலை உணர்ந்தவனாக விளங்கினான். எதிரியாக இருப்பினும் தனக்கு துரோகம் செய்தவனாகவே இருப்பினும் அவனிடத்திலும் அன்பு காட்டினான் ராமன். ராவணனை போர்க்களத்திலே தோற்கடித்து நிராயுத பாணியாக நிற்க வைத்து இன்று போய் நாளை வா என்று சொல்லி அவன் மனம் மாறுவதற்கு ஒரு நாளை குறித்து தந்து, அப்படியேனும் மனம் மாறினால் இலங்கையை அவனிடத்திலே ஒப்புவித்து விடலாம் என்று நினைத்த உத்தமன் தர்மாவதார குணசீலனான ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. தனது நாயகியான மகாலட்சுமியான சீதையை உலகம் ஏற்க வேண்டும் என்பதற்காக அக்னி பிரவேசம் செய்யச் செய்து தன்னுடைய மனைவியான சீதை அக்னியை விட உத்தமமானவள், உயர்ந்தவள் என்பதை இந்த ஊர் உலகத்திற்கு நிரூபணம் செய்தார். அதுபோலே எத்தனையோ அரசர்கள் அரசாட்சி செய்தாலும் ராஜ்யம் என்றால் அது ராமராஜ்யம்தான் என்று சொல்லத்தக்க வகையிலே தனது ராஜ்ய பரிபாலனத்தை நடத்தி காண்பித்து மிகப்பெரிய அற்புதமான பக்தர்களை, பாகவதர்களை தன்னோடு வைகுண்டம் அழைத்துச் சென்றான் என்று ஸ்ரீமத் ராமாயணம் சொல்லுகிறது.
Thank you very much to Sri K.S. Narayanan from Mannargudi. ரொம்ப அழகாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஷார்ட்டாக இருந்தாலும் ராமரை பற்றியும் ராமாயணத்தை பற்றியும் அதோடைய முக்கியத்துவத்தை நாங்கள் எல்லாருமே தெரிஞ்சுட்டோம். எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இப்படி ஒரு ஸ்பீச் கொடுத்ததுக்கு Katha Viruksha சார்பாக நன்றிகள், நமஸ்காரங்கள். இது தொடர்ந்து நீங்கள் இனிமேல் குழந்தைகளுடைய பர்ஃபார்மன்சஸ் தான் பார்க்க போகிறீர்கள். We have Hasini. Hasini நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான முகம்தான். ஹாசினி இப்போ ஸ்ரீராம ராம ராமேத்தி சொல்லிட்டு ராமர் மேலே ஒரு குட்டி பஜன் பாட போறா. நம்ம எல்லாரும் இப்போ அதை கேட்டு ரசிக்கலாம்.
ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. प्रेम मुदित मनसे कहो राम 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 श्री राम राम राम। पाप कटे दुख विटे लेके राम नाम, पाप कटे दुख विटे लेके राम नाम। पवसमुद्र सुखद नाव एक राम नाम। राम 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 श्री राम राम राम। परम भक्ति सुध निदान नित्य राम नाम, परम भक्ति सुख निदान नित्य राम नाम। निराधार कोवदार एक राम नाम। राम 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 श्री राम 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 श्री Rama Ram Shri Rama Rama Ram.
Thank you Hasini. ரொம்ப சமத்தா டெடிக்கேட்டடாக உட்காந்துண்டு ராமர் ஸ்லோகமும் பாட்டும் பாடிட்ட. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் ஹாசினி கூட இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். Thank you once again to Hasini and her parents for this video. அடுத்ததாக we have Vaishnavi and Srihari from Nayakanpettai. Vaishnavi ஸ்ரீஹரியும் நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான முகங்கள் தான். ரெண்டு பேரும் ஸ்லோகம் சொல்ல போகிறா. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை ஒரு ட்ராயிங்காக ஆர்ட்டாக வரைய போகிறா. அதை தொடர்ந்து அவாத்துல இருக்கிற அந்த குட்டி ராமருக்கு திருமஞ்சனம் பண்ணுறா. அது எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்த்து ரசித்து அனுபவிக்கலாம்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
சுவாமியினுடைய திருவடியை நமக்கு மிகவும் விளக்கி காட்டுகிறது.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய சீதாய பதையே நமக.
நம்முடைய பாவங்கள் எல்லாம் போக்கடித்து விடுகிறது. இந்த தலத்திற்கு அதாவது எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடியதாக விளங்குகிறது.
அப்பா, நான் அந்த பாட்டு மட்டும் பாடுறேன்னா எனக்கு மறந்துடும்.
ஸ்ரீனிவாசனுடைய கையில இருந்த கற்கண்டானது பிரவகித்து அப்படியே வேகமாக
பாடு.
ராமாய வீடியோ எடுக்கு.
கற்கண்டாக மாறி ஒரு மலையாகவே மாறி நிற்கின்றதாம். அப்படிப்பட்ட அந்த திருமலையிலே ஆழ்வார்கள் கொண்டும் ராமச்சந்திரமூர்த்திக்கு திருக்கல்யாண குணங்கள் எத்தனையோ.
கீச்சு கீச்சென்றெங்கும் மாலை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினார் ஓசைப்படுத்தவும் கைதரவும் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய்.
பக்தர்களை பொறுத்தவரை ஸ்ரீ ராமபிரானின் கௌசல்யம், சாமியம், காருண்யம் என்ற குணங்கள் மிகவும் உயர்வானவை. தன்னிடம் அன்பு காட்டுபவர்களிடம் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கிற பாகுபாடு அவர் செய்வதில்லை. நம்மாழ்வார் பத்துடை அடியவர்க்கு எளியவன் என்கிறார் பகவானை.
கீழ்வானும் பெல்லென்று எருமைச் சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் போது களமடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவார் என்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்.
பத்திரம் புஷ்பம் பலம் புகழும் யோமே பக்தியா பிரயச்சாமி ததகம் உபகிருதம் அஸ்னாமி பிரேதாத்மனக என்று பக்தி ஒன்றை மட்டுமே பிரதானமாக கொண்டு பூவோ பழமோ காயோ அல்லது எதுவானாலும் அதை நாம் ஏற்றுக்கொண்டு என்று பகவான் சொன்னது போல.
ஓடாத தோள்வளையன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தா மறைக்கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
ஓடாத தோளுடையன் மருமகளே பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதரவாய் வந்தெங்கும் கோடி அனைத்தனகான் மாதவி குவிகால் குயில்கள் குவினகான் மைத்துனன் பேர்பாட மறைக்கையா சீரார் வளையொலிப்ப அந்த திருவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்.
கோட்டில் கால் கட்டில் மேல் பஞ்ச சயனத்து மேலேறி கொத்தலர் பூங்குழல் பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் ராய வேதசே ரகுநாதாய நாதாய பதே நமக.
ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நமः. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே.
ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே.
மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம்.
சக்கரவர்த்தி தனுஜாய
Vaikuntha புருஷ பிராண பிராணத பிரணவ பிரஜுः ஹிரண்யகர்ப்ப சத்ருக்னோ வியாக்ரோ வாயுரதோஷஜः.
மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம்.
Thank you so much to Vaishnavi, Srihari and their parents for this video. குழந்தைகளுடைய ஸ்லோகமாக இருக்கட்டும், அவள் ராமரை வரைஞ்சது, அந்த திருமஞ்சனத்தும் போது அவள் சொன்ன ஸ்லோகங்கள், பாசுரங்கள் எல்லாமே ரொம்ப விசேஷமாக இருந்தது. அவ்வளவு சின்சியராக குழந்தைகள் ரெண்டு பேரும் அந்த பெருமாளுக்காக ஸ்லோகங்கள், பாசுரங்கள் சேவிச்சா. சீதா சமேத ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியோடைய பரிபூர்ணமான அருள் குழந்தைகள் ரெண்டு பேர்கிட்டையும் எப்பயுமே இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அடுத்ததா we have Anaga Varadharajan, who is 7 years old. Anagha குட்டியும் இன்னைக்காக நம்மளுக்கு ரகுவீர கத்தியம்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோகம் சொல்ல போகிறா. ரகுவீர கத்தியம் அகேன் ஒவ்வொரு குழந்தையும் எவ்வளவு சொன்னாலும் அது ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம எல்லாரும் அனகாவோட குரல்களில் சுவாமி தேசிகன் அருளி செய்த ரகுவீர கத்தியம் ஸ்லோகத்தை கேட்கலாம்.
ஜெய ஜெய மகாவீரா மகாவீர ரௌரேயா தேவாசுர சமர சமய சமுச்சித நிக்கில நிர்ஜர நிர்தாரிக நிரவதிக மகாமியா தசவதன தமித தெய்வத பரிஷ தவ்யத்தித ராசரி திவாவா தினகர குலகமல திவாகரா. அப்புறம் என்ன வரும்? ததிபதி பிரணசஹச்சரண சதுர சரத சரவருண விமோச்சனா கோசல சுதா விபமபார பஞ்சுகித காரணாகாரா கௌமாரகேரி கௌபாயுத கௌசிகாத்வரா பிரணாத்வர திவ்ய பவ்ய பிரயாஸ்திர திவ்யபந்திதா.
சத்தமா.
Thank you so much to Anaga and her parents for this wonderful video. ரொம்ப அழகாக இருந்தது. சுவாமி தேசிகன் அருளி செய்த ரகுவீர கத்தியம் குழந்தை குரல்களில் கேட்கும் போது கொஞ்சமாக சொன்னால் கூட அதை ஸ்பஷ்டமாக தெளிவாக சொன்னா குழந்தை. சீதா சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மற்றும் ஹயக்ரீவ பெருமானுடைய பரிபூர்ணமான கடாட்சம் அருள் எல்லாமே குழந்தை கூட இருந்துகிட்டே இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இன்னியோடைய கடைசி வீடியோக்கு நம்ம வந்துட்டோம். We have Vaishnavi, 9 years old from Mylapore. ரொம்ப அற்புதமான ஒரு ராமர் பாட்டு பாட போகிறா. வந்தனமு ரகுநந்தனா அப்படின்ற பாட்டு. வைஷ்ணவி பாட போகிற பாட்டை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாம்.
Namaskaram. I am A. Vaishnavi of class 5th from PS Matric Higher Secondary School. I am going to About Rama. Vandanamo Raghunandana Setu Bandhana Bhakta Chandana Rama Vandanamo Raghunandana Setu Bandhana Bhakta Chandana Rama Srirama Nato Varama Nebeti Motama Rama Srirama Nato Varama Nebeti Motama Rama Vandanamo Raghunandana Setu Bandhana Bhakta Chandana Rama Neyama Neka Dayama Intayeyama Munigeyama Rama Heyama Nika Deyama Intayeyama Munigeyama Rama Vandanamo Raghunandana Setu Bandhana Bhakta Chandana Rama Hemamu Divya Dhamamu Nitya Nemamu Ramanamamu Rama Hemamu Divya Dhamamu Nitya Hemamu Ramanamamu Rama Vandanamo Raghunandana Setu Bandhana Bhakta Chandana Rama Vegara Karuna Sagara Sri Tyagaraja Hridayakara Rama Vandanamo Raghunandana Setu Bandhana Bhakta Chandana Rama Vandanamo Raghunandana Setu Bandhana Bhakta Chandana Rama Vandanamo Raghunandana Thank you.
Thank you so very much to Vaishnavi and her parents for presenting such a beautiful song. Vandanamu Raghunandana பாட்டே அவ்வளோ அழகான பாட்டு. இந்த ராமர் நம்ம கண் எதிர்க்க கொண்டு வர ஒரு பாட்டு. அதை குழந்தை ரொம்ப அழகாக பாடி இந்த நிகழ்ச்சியை இன்னும் சிறப்பு படுத்திட்டா. குழந்தை கூட சீதா சமேத ராமச்சந்திரமூர்த்தியுடைய ஆசீர்வாதங்கள் அனுகிரகங்கள் எப்பயுமே இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், இன்னியோடைய Raghavanai Potruvom இரண்டாம் பாகம் குழந்தைகள் எல்லாரும் ரொம்ப சிறப்பு படுத்திட்டா. அது மட்டும் இல்லாமல் முதல்ல நம்மளுக்கு ஸ்பீச் கொடுத்த Sri KS Narayanan அவர்களும் ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தார். நீங்கள் எல்லாரும் இன்னியோடைய ப்ரோக்ராமை நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நாளைக்கு என்ன பார்க்க போகிறேன், கார்த்தால ரகுவம்சம் கதையோடைய தொடர்ச்சி எல்லாமே கேளுங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் கேட்கணும்னா மறக்காமல் எல்லாரும் கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் நாளை காலை கதவிருக்ஷாவின் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.